ஐயா, என் பெயர் எம் சரவணன். முதலாவதாக இயற்கை சீற்றிட பேரழிவு காலத்தில் நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் பண்ண அனைத்து தொண்டுகளும் மனித நேயத்திற்கும் இந்த நேரத்தில் தான் எங்களால் அதை நன்றி சொல்ல முடியும். அதுக்காக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, நான் சிறு வயது முதலிருந்து பார்த்துட்டு இருக்கேன். குழந்தைங்களை நம்ம மசூதிக்கு கொண்டு போகிறோம். பாய்களுடைய காற்று பட்டாதான் அந்த குழந்தைக்கு நல்லா ஆகுதுன்றது அந்த காலத்துலேருந்து ஒரு வரமுறையாக இருக்குது. இதில் இஸ்லாத்தில் அதை பற்றி ஏதாவது கருத்து இருக்குங்களா, இல்லை நாங்களே சும்மானா போயிட்டு ஓதின்னு வரோமா? அது எங்களுக்கு இது வரையுமே தெரியல.
ஐயா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, காலங்காலமாக எங்களுடைய நம்பிக்கை குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்பொழுது பாய்மாருடைய காற்று பட்டா தான் சரி வரும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் மசூதிக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், அவங்க மந்திரிச்சு பார்க்குறாங்க, இதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இதை நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், இஸ்லாத்தில் அப்படி இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் அவங்க மசூதிக்கு கூட்டு போய் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு குழந்தைக்கு உடல் நலம் சரியில்லை என்று வரும் பொழுது அவங்க அந்த குழந்தையை தூக்கி கொண்டு மசூதிக்கு வர்றாங்க. மசூதியில் உள்ளவங்க ஒரு தண்ணியில் ஒரு சொம்பு அல்லது ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருப்பாங்க. அதில் ஓதி ஊதுவாங்க. லேசாக தண்ணி எடுத்து ஊதி தான் எச்சியையும் துப்பி அந்த குழந்தை மூஞ்சில் அடிப்பாங்க. இது வந்து அதை தான் அவங்க சொல்கிறாங்க, பாய் காற்று பட்டா தான் எங்களுக்கு குழந்தை உடம்பு சரியாகும், நாங்கள் காலங்காலமாக நம்புகிறோங்கிறாங்க. இப்படி இல்லை, இப்படி இஸ்லாத்தில் இப்படி சொல்லப்படல. முகமது நபிகள் இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் இஸ்லாத்தின் பெயரால் ஒன்று செய்கிறதா இருந்தால் காலங்காலமாக என்ன இருக்குதுன்னு நாங்கள் பார்க்கக்கூடாது, குரானில் இருக்கான்னு நாங்கள் பார்க்கணும். இஸ்லாத்துக்கு அத்தாரிட்டி முகமது நபிகள். அவங்க 1400 வருஷத்துக்கு முன்னால் இருந்தாங்க. மக்காவில் பல வருஷமாக 23 வருஷம் அவங்க இறை தூதராக இருந்தாங்க. இஸ்லாத்தையெல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. அதில் இந்த ஒரு வழிமுறை எங்களுக்கு சொல்லி தந்தாங்களா? அவங்க காலத்தில் யூதர்கள்லாம் இருந்தாங்க, முஸ்லீம்களே இருந்தாங்க. ஏதாவது ஒரு குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லாமல் நபிகள் நாயகத்திடம் கொண்டு வந்து அவங்க இது மாதிரி ஒரு சொம்புல ஒரு டம்ளரில் தண்ணியை வைத்து கொண்டு எச்சியை கலந்து அடித்தாங்களான்னா இல்லை. இப்படி ஒரு நடைமுறை இந்த மந்திரிச்சு பார்க்க, அதாவது மந்திரிச்சு பார்க்கறது இல்லாட்டாலும் ஓதி தண்ணியில் ஊதி இப்படி அடிக்கிறது, இது வந்து நபிகள் அவங்க செய்யலை. அப்படி எங்களுக்கு நபிகள் தான் அத்தாரிட்டி, குர்ஆன் தான் அத்தாரிட்டி. நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா இப்படியான ஒரு நடைமுறை இல்லை, சரியா? இது கிடையாது. ஆனால் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவரும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, குழந்தை சரியில்லாமல் இருக்குது. அப்போ அவங்க எங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பிரார்த்தனை பண்ணலாம். பிரார்த்தனைங்கிறது என்ன? அதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹா என்று சொல்லுவோம். திருக்குர்ஆனில் அல் ஃபாத்திஹா அத்தியாயம்னு ஒரு அத்தியாயம் இருக்கிறது. குரானில் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா முதல் அத்தியாயமாக இருக்கும். உங்களுக்கு தமிழ் குரான் வழங்கப்பட்டிருக்குமே ஆனால் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற குரானில் முதல் அத்தியாயம். அதில் ஒரு சின்ன குறைந்த அளவிலான வசனங்கள் தான் இருக்கிறது. 7 வசனம் தான் இருக்கும். அந்த 7 வசனத்தை கொண்டு நம்ம ஓதி பார்க்கலாம்.
அது முஸ்லீமுக்கும் நாங்கள் ஓதி பார்க்கலாம், முஸ்லீம் அல்லாதவருக்கும் ஓதி பார்க்கலாம். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. ஒரு குழந்தை வருகிறது, எனக்கு உடம்பு முடியல, நீங்கள் ஓதி பாருங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு ஓதி பார்க்க தெரியவில்லை என்று சொன்னால் இந்த அத்தியாயத்தை கொண்டு ஓதி பார்த்து கடவுள்கிட்ட நாங்கள் ப்ரே பண்ணுவோம். கடவுளே அல்லாஹ் இந்த குழந்தைக்கு நிவாரணத்தை கொடுன்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த குழந்தை முஸ்லீமாகவும் இருக்கும், முஸ்லீம் அல்லாத குழந்தையாகவும் இருக்கலாம். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் அதுக்கு கூட என்னன்னா, அப்படி ஓதி பார்ப்பதற்கு நாங்கள் கூலி வாங்கக்கூடாது. ஓதி பார்த்துட்டு அந்த ஓதி பார்த்தாச்சு கொண்டாங்க ஒரு 50 ரூபா தாங்க நாங்கள் கேட்கக்கூடாது, கூலி வாங்கக்கூடாது. ஓதி பார்க்கலாம், ஓதி பார்த்தலுக்கு கூலி நாங்கள் பெறக்கூடாது என்று நாங்கள் குரான்ல எங்கள் முகமது நபிகள் எங்களுக்கு போதிச்சிருக்கிறாங்க. சரியா? அந்த ஓதி எப்போ கூலி வாங்கலாம்னா, நீங்கள் ஓதி பார்த்து குணமே ஆயிருச்சு, நீங்கள் ஒரு பாதிப்புன்னு கொண்டு வந்தீங்க, ஒரு வாரம் கழிச்சு குணமாயிருச்சு, அதுக்கப்புறம் நீங்களா வர்றீங்க, என் குழந்தைக்கு நீங்கள் ஓதி பார்த்தீங்க குணமாயிருச்சு, இந்தாங்க பிடிங்கன்னு தந்து அப்போ நான் வாங்கலாம். குணமானா வாங்கலாம், குணமாகாமல் ஓதி பார்த்தலுக்காக மட்டுமே கூலி வாங்கக்கூடாது. இது இஸ்லாத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த ஓதி பார்த்தல் கூட யாருக்கு ஓதி பார்க்க தெரியவில்லையோ அவர்களுக்கு தான் நாங்கள் ஓதி பார்க்கலாம். முஸ்லீம் ஒருத்தர் வர்றாரு, அவருக்கே இந்த அத்தியாயம் நன்றாக தெரியும், இந்த 7 வசனம் தானே, இந்த 7 வசனம் அவருக்கு தெரியும்னா அவருக்கு நாங்கள் ஓதி பார்க்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் அல்லாதவர் வந்தால் கூட அவருக்கு ஓதி பார்க்க தெரியாது, அந்த அத்தியாயம் தெரியாது, அதனால நாங்கள் ஓதி பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. அது ஓதி பார்த்தோம்னா என்ன, இந்த தண்ணியை வச்சுக்கிட்டு ஏமாத்துறதுலாம் இருக்கக்கூடாது, அதில் எச்சியை துப்பி மூஞ்சில குழந்தை மூஞ்சில அடிக்கிறதுலாம் இருக்கக்கூடாது. ஓதி அந்த குழந்தையினுடைய இதில் லேசாக வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வது தான். அந்த அத்தியாயத்தை நாங்கள் ஓதுவோம், வலி இருக்குன்னு அந்த வலிப்பட்ட இடத்தில் தடவுவோம், கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். அதன் மூலமாக அங்கே குணம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இது நாங்கள் எங்கள் நம்பிக்கை. அது வர்றவங்ககிட்ட நாங்கள் அப்படி அவங்களா விரும்பி வந்தாங்கன்னா செய்யலாம், அது கூலி வாங்கக்கூடாது. முஸ்லீம்களாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு அந்த அத்தியாயம் தெரியும் என்றால் நீ ஓதி பார்த்துக்கொள், இப்படிதான் நாங்கள் சொல்லணும். உனக்கு தான் அந்த அத்தியாயம் தெரியும்ல, அந்த 7 வசனம் தெரியுமா தெரியாதா? தெரியும், நீயே ஓது, எதுக்கு எங்ககிட்ட வர்றீங்க, இப்படி தான் நாங்கள் சொல்லணும். அப்போ இப்படித்தான் இஸ்லாத்தில் எங்களுக்கு ஓதி பார்த்தல் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதே ஒழிய இது அல்லாத விதத்தில் ஓதி பார்க்குறது, இந்த சொம்புல தண்ணி வச்சு இது பண்ணுறதெல்லாம் கிடையாதுங்கிறது இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
الله أكبر الله أكبر.